வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம மால்டாவில் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த ஊரை ஃபுல்லாக சுற்ற போகிறோம். வாங்க என்ஜாய் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிற ஊர் வந்து Malta. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யூரோப்பில் இத்தாலி கீழே ஒரு சின்ன ஐலாண்டு தான் இந்த ஊர். இந்த ஊரில் இன்றைக்கி ஷிப்பு வந்து ஓவர் நைட் டாக் பண்ணியிருந்தாங்க. ஓவர் நைட்லனால நமக்கு நைட்டு வந்து ஃபுல் டைம் ஃப்ரீயாக தான் இருப்போம். அதனால் முக்கால்வாசி என்ன பண்ணுவோம்னா, இதே மாதிரி ஏதாச்சும் புது ஊரில் போச்சுன்னா நம்ம தமிழ் பசங்க எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வெளியே வாக் அவுட் இது மாதிரி போவோம். இன்றைக்கி இந்த ஊரில் அதே மாதிரி கப்பல் நின்றுச்சு. இன்றைக்கி அதே மாதிரி ஃபயர் ஒர்க் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் போய் ஃபயர் ஒர்க்ஸு இந்த ஊரும் நல்லா இருக்கும்னாங்க. சரி நைட்டு ஒன்றரை ஆகுது இப்போ மணி. அப்படியே போகலாம் தான் கிளம்பியாச்சு. வாங்க நீங்களும் நாங்கள் பார்க்குற எல்லாத்தையும் பார்த்துட்டு கூட என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த ஊரில் அதே மாதிரி சொல்கிற மாதிரின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பட ஷூட்டிங் நிறையா எடுத்திருக்காங்க. அதில் குறிப்பாக படம்னு சொல்லணுன்னா விண்ணை தாண்டி வருவாயா படத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஊரை அப்படியே பார்க்கலாம். இந்த ஊரில் தான் அந்த பாட்டு எல்லாமே எடுத்திருப்பாங்க. நிறையா பாட்டில் சிம்பு போகிற இடம் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணுவோம். ஆனால் என்னென்னா நம்ம நைட்டில் எடுத்திருப்போம். இந்த ஊர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே அவ்வளோ பேலஸ் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் யூரோப்புக்கு எதுவும் டூர் பிளான் பண்ணியிருந்தாலும் இந்த ஊரை கண்டிப்பாக உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ இடம் இருக்குது இங்கே. இந்த ஊரை டே டயத்துலேயே உங்களுக்கு எடுத்து ஒரு தடவை சுற்றி காமிக்கிறேன். நீங்கள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேலஸ் வந்து அப்படியே அந்த ஹெரிட்டேஜ் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இன்னும் அந்த செவன்டீன்ஸில் பில்ட் பண்ண பில்டிங்கு இதெல்லாம் அப்படியே இருக்கும். அவங்க மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் லோக்கல் இருக்க வீடுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே நிறைய யாட்ச் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கிங் இப்போ போகிற ஏரியா வந்து யாச்சை ஒட்டினாப்புல ஏரியா. அங்கிட்டு சைட் பை சைடு யாச்சும் பார்க் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க ஹெரிட்டேஜஸ் ஏரியாவும் அதையே அப்படியே மெயின்டைன் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. இந்த ஊரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு இம்ப்ரெசிவாக இருக்கும். எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் நைட்டில் போகிறப்ப சும்மா காமாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையாக பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த ஊரோட காலேஜு. காலேஜோட ஆர்கிடெக்ட் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த ஊரோட வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம சாதாரண வீடே எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். எல்லா வீடுமே பொதுவாக பேலஸ் ஆன டைப்பில் தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் எப்படி கட்டுறாங்க என்னன்னே தெரியாது. ஆனால் எல்லாமே இங்கே இருக்க யூஸ் பண்ணுற ஸ்டோன் ஃபுல்லும் ஒரே இதே ஸ்டோன் தான் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதான் இந்த ஊரில் ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்துச்சு. நான் இப்போ உங்களுக்கு எல்லா வீடையும் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எதுவுமே வேறு பிரிக்ஸ்லேயே கட்டியிருக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரே மெட்டீரியல், ஒரே கலர் தான். வேறு எதுவும் கலர்லாம் அடிக்கவே சான்ஸே இல்லை. வெறும் அதே அந்த ஸ்டோனோட கலரே தான் பில்டிங்கோட கலரை காமிக்குது பாருங்கள்.
நைட்டில் கூட ஸ்ட்ரீட் லைட் கூட இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் எல்லோயிஷ் கலராக ஏதோ அப்பயுமே ஒரு எக்ஸ்ட்ரா லுக் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஊர் ஸ்ட்ரீட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோதான் இருக்குன்ட்டு. ஸ்ட்ரீட் லைட்டு எப்படி எரியுதுன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே இருக்க எல்லா வீட்லேயுமே காரை ரோட்டுக்கு ஓரமாகவே பார்க் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. அதனால் சேஃப்டியும் அதேமாதிரி ஐலாண்ட்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஊரை எந்த ஆங்கிளில் எடுத்தாலுமே இந்த ஊர் ரொம்ப அழகாக தான் இருக்குது. நீங்களே வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், ரோட்டோரமாகவே எப்படி போட்லாம் அப்படி வச்சுருக்காங்க. அப்படியே எல்லாமே சீ சைடுனால எல்லாமே அங்கங்கே பார்க் பண்ணி இருக்கிற இடத்த யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நமக்கு ஷிப்புக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. வாங்க போகிற வழியில் என்னென்ன இருக்குன்ட்டு அப்படியே பார்த்துட்டே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் யாட்ச் வச்சுருக்காங்க. ரொம்ப ரிச் கண்ட்ரி தான். அதனால் ப்ரைவேட் யாட்ச்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே போய் எடுக்கிறதுக்கு எதுவும் சான்ஸ் கிடைக்கல. அதனால் நான் உங்களுக்கு வெளியே இருந்தே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நைட்டு ஃபிஷிங் முடிச்சுட்டு ஃபிஷிங் போட்டு ஒன்று வருது. போட்டுனா பெருசு இல்லை, ஓரளவு மீடியம் சைஸும் அது பின்னாடியே ஒரு சின்னதும் வந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நம்ம ஊரில் எல்லார்ட்டையும் பைக் இருக்கிற மாதிரி இங்கே வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி போட் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த வீடியோவை பற்றினா உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய வீடியோ இருக்குது, அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.